ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சூதுகவும் 2 படத்தோட ட்ரெய்லர் லான்ச் ஈவெண்ட்ல நம்ம GoodBadUgly படத்தோட டைரக்டர் Adhik Ravichandran வந்திருந்தாரு. அண்ட் அவர் அந்த சூதுகவும் படத்தை பத்தி பேசிட்டு அப்புறம் அங்க இருந்தவங்க எல்லாம் அஜித்தே கடவுளே அப்படின்னு கத்திருக்காங்க. அண்ட் அது கேட்டு ரொம்ப ஹாப்பியானாரு. அண்ட் அது மட்டும் இல்லாம அங்க இருந்தவங்க சார் GoodBadUgly படத்தோட அப்டேட் ஏதாவது கிடைக்குமான்னு கேட்டதுக்கு படம் ஷூட்டிங் போயிட்டு இருக்கு, ஸோ சீக்கிரமே அப்டேட்டுக்கான அனௌன்ஸ்மெண்ட்டை ரெடி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாம இன்னும் சில ஆடியன்ஸ் சார் விடாமுயற்சி வேற பொங்கலுக்கு வரப்போகுதுன்னு சொல்றாங்க, அதை அபிஷியலாவே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அண்ட் நீங்களும் பொங்கலுக்கு ரிலீஸ் பண்றதா இருக்கீங்க, ஸோ ரெண்டு படமும் பொங்கலுக்கு வருதா இல்ல GoodBadUgly படம் மே மாசம் வருதா அப்படின்னு கேட்டதுக்கு Adhik Ravichandran எந்த பதிலும் சொல்லாம அவாய்ட் பண்ணிட்டு போயிட்டாரு. அண்ட் இந்த ரெண்டு படமும் ரிலீஸுக்கு தயாரா தான் இருக்கு. ஏன்னா ரெண்டு படத்தோட ஷூட்டிங்கும் இன்னும் ஒரு 10 டேஸ்க்குள்ள தான் இருக்கும். ஸோ அதை முடிச்சிட்டாங்கன்னா ரெண்டு படத்துக்கும் dubbing work and editing work எல்லாமே டிசம்பர் மந்த்துக்குள்ளேயே முடிஞ்சிரும். ஸோ எந்த படம் தள்ளி வைக்கிறாங்கன்னு இன்னும் சரியா முடிவு பண்ணல. அண்ட் ஃபேன்ஸ் ரெண்டு படத்தையும் தான் எதிர்பார்க்கறாங்க. இந்த படம் தான் ஃபர்ஸ்ட் வரணும், அந்த படம் தான் ஃபர்ஸ்ட் வருதோ அப்படின்னு இந்த படத்தையும் முன்னுரிமை கொடுக்கல. ரெண்டு படமும் வந்தாலும் எல்லா ஃபேன்ஸுக்கும் ரொம்ப ஹாப்பியா தான் இருக்கும். ஏன்னா ரெண்டு படத்து மேலே அவ்வளோ ஹைப் அதிகமா இருக்கு. விடாமுயற்சி என்னதான் அப்டேட் கொடுக்காம இருந்தாலும் லாஸ்டா கொடுத்த டீசர் அப்டேட்டை பார்த்துட்டு செம்ம ஹைப் எகிற வச்சுட்டாங்க. அண்ட் GoodBadUgly first லுக்ல இருந்து இப்ப கிடைச்ச லாஸ்ட் லுக் வரைக்கும் செம்ம ஹைப்போட தான் இருக்கு. ஸோ ரெண்டு படமும் செம்ம தரமான படங்களா தான் இறக்க போறாங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சூதுகவும் ட்ரைலர் லான்ச் ஈவெண்ட்ல Adhik Ravichandran கிட்ட கடவுளே அஜித்தே அப்படின்னு கத்திட்டு நம்ம விடாமுயற்சி அப்டேட்டும் கேட்டிருக்காங்க. அதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.